அண்ணே நீங்க விலகிக்கங்கண்ணே. அண்ணே துணியை பிடிக்காம பாத்துக்கங்கண்ணே. செக் பண்ணி பாத்துக்கங்கண்ணே. அண்ணே ஒரே ஆப்பு தானே எல்லாத்துக்குமே, அதை ஃபாலோ பண்ணிக்கண்ணே. டைம் கேட்கறத ஒரு ஆப்பில் என்ன கொண்டு கொடுத்துக்கோங்க. போனா போடுங்க.
லைன் அம்பையர்
அண்ணே நடுவர் பெருமக்கள் அண்ணே சீஃப் வேணாண்ணே. ஆசனே லைன் நம்பர் ஃபாலோ பண்ண சொல்லுங்க. என்ன ரெண்டு பேரும் பெண்டிங் இருக்குமே. இங்கிட்டு லைன் நம்பர் எங்க? டேய் எங்கடா அவன்? பழனி இங்க லைன் நம்பர் யாரு?
இந்த பக்கம் லைன் அம்பையர் வாங்க.
அருணே யாரா இருக்கீங்க? அருண் நீங்க தான் பண்ணீங்க. அப்ப யாராவது ஒரு ஆள் மாத்தி விட்டுவாங்க. லைன் நம்பர் போக சொல்லுங்க. இல்ல நிதிஷ் வேடா, நிதிஷ் தான் நிக்கிறேன்.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. ஆகா ஆகா.
நிதிஷ் இங்கே ஒரு லைன் நம்பர் ரெண்டு மேட்ச் லைன் நம்பர்
உங்க
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 1-1.
அண்ணே பதிவு செய்த அனைத்து அணிகளும் உங்களுக்கான எடை போடும் நேரம் வந்து ரவுண்டு சொல்றோமோ இல்லையோ 12:40 ஒரு மணிக்குள்ள வந்து வெயிட் போட்டுருங்க.
1க்கு 1.
வெயிட் மிஷினை கொடுத்து விட்ருவோம். ஒரு மணிக்குள்ள நீங்க எல்லா டீமும் வெயிட் போட்டுருக்கணும். ஒரு மணிக்குள்ள நீங்க எல்லா டீமும் வெயிட் போட்டுருக்கணும்.
ஆகா ஆகா. அருமையா
அண்ணே ஜலப்பணங்கள் வந்துட்டானே. வேம்பத்தூர் அழகாபுரி யாருண்ணே? பிரவணங்க.
அருமையான ஆட்டம். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. 2 புள்ளிகள்.
3-1. 2 புள்ளி முன்னிலையில் திருப்புவனம் புதூர்.
திருப்புவனபுதூர் 3 புள்ளிகள். சூப்பர்யா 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 சூப்பர்யா.
அண்ணே வேம்பத்தூர் அழகாபுரி இது இறுதி கட்ட அழைப்புனே. அண்ணே வருத்தப்பட வைக்காதீங்க.
திருப்புவனபுதூர் மேலும் ஒரு புள்ளிகள்.
4-1 புள்ளிகள் முன்னிலையில் திருப்புவனம். கடைசி 5 நிமிட ஆட்டம்.
கடைசி 5.
அருமையான ஆட்டம், அனல் பறக்க ஆட்டம். ஆகா சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான ஆட்டம். ஆகா ஆகா, சிறப்பான ஆட்டம். புடிச்சு பாரு, தொட்டுப்பார். ஆகா, எந்த புள்ளிகளும் இல்லை. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். சூப்பர்யா, ஒரு புள்ளியும் இல்லை.
கடைசி 4 நிமிடம்.
பையா விஜய் எனக்காண்டி கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வர்றேன், கொண்டு வாயா.
4-1 புள்ளிகள் முன்னிலையில் திருப்புவனம்.
ஏ ஒரு கிளாஸ் இங்கிட்டு கொண்டு வாயா. ஆக ஆக ஆக, புடியா புடியா புடியா, விடாதயா, புடிச்சுப்பா.
அண்ணே இந்த வேம்பத்தூர் அழகாபுரி உண்டான கபடி கண்டினியூ பண்ணிடலானே. வேம்பத்தூர் அழகாபுரி உங்களுக்கான நேரங்கள் முடிய போகுதுனே.
உடனடியாக விளையாட்டு மைதானத்திற்கு வரவும். எடை போடுறதுக்கு செல்லப்படந்த டீம்
அடுத்த இரு அணிகளும்
வெயிட் பண்றாங்க. வேம்பத்தூர் அழகாபுரி உடனடியாக வெயிட் போடுற இடத்துக்கு வரவும். செல்லப்படந்த டீம் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. தேர்ட் ரைட், கடைசி 3 நிமிடம். அருமையான ஆட்டம், சூப்பர்யா, விடாதயா விடாதயா, புடியா புடியா புடியா. Right round. Thirubuvanam 3 புள்ளிகள்.
திருப்புவனம் கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
10க்கு 1. அருமையா அருமையா அருமையான ஊட்டியா, சூப்பர் சூப்பர்
10-2 புள்ளிகள் முன்னிலையில் திருப்புவனம்.
சூப்பர்யா சூப்பர்யா, தூக்கியா தூக்கியா தூக்கியா. ஆய் பொறுமையா பொறுமை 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 பொறுமை. ஏ ரைடர் தூக்கி கொடுப்பா. சூப்பர்யா.
10-3 புள்ளிகள் முன்னிலையில் திருப்புவனம்.
அண்ணே வேம்பத்தூர் அழகாபுரி உங்களுக்கு இறுதி வாய்ப்புனே. ஜலப்படத்தை கிளைம் பண்றானே. இல்ல வாய்ப்பு ஒண்ணு முடிஞ்சு உங்களுக்கு.
வாங்க அடுத்த அணி வீரர்கள் வாங்க.
வேம்பத்தூர் அழகாபுரிக்கு வாய்ப்பு முடிய போகுது.
சூப்பர்யா சூப்பர். ஆகா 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 ஆகா. ஆடியா ஆடியா தூக்கியா தாண்டியா தூக்கியா. அவ்வளவுதாயா அவ்வளவுதாயா. சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான வீரர்கள்.
11-3 புள்ளிகள் முன்னிலையில் திருப்புவனம்.
ரெஃபரி சொல்றத பார்த்து
கடைசி ஒரு ஆட்டம், லாஸ்ட் 1 மினிட்.
கடைசி ஒரு நிமிடம். அருமையான ஆட்டம். புரியா? ஆகா என்னையா. கடைசி ஒரு நிமிடம். திருப்புவனபுதூர் மேலும் ஒரு புள்ளிகள். சூப்பர்யா சூப்பர்யா.
12-5 புள்ளிகள் முன்னிலையில் திருப்புவனம்.
புடியா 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 அவுட்டியா புடியா. ஏய் பொறுப்பா பொறுப்பா பொறுப்பா. ரைடரை தூக்கி விடு. கீழே விழுந்துக்கூடாது. அருமையா அருமையா அருமையான வீரரையா. சூப்பர் புடி, நல்ல புடி.
தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் திருப்புவனம் புதூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய புதுக்குளம் அணியினருக்கு வாழ்த்துக்கள் பாருங்கள். ஆனா புதுக்குளம் அணியினர் அப்படின்னு நில்லுங்கண்ணே.
வெற்றி பெற்ற வீரர்
புதுக்குளம் அணியினர் அண்ணே, புதுக்குளம் அணியினர் நில்லுங்கண்ணே.
புதுக்குளம் புதுக்குளம் வீரர்கள் ஒரு நிமிஷம் இங்க வாங்க. கேப்டன் ஒரு ஆள் வாங்க.
சதாச தற்போது ஆடக்கூடிய லாடனேந்தல் விசஸ் நயினார்பேட்டை.
நயினார் வேட்டை லாடனேந்தல்.